அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, ஒரு துக்காராம் அபங்கத்தின பற்றின ஒரு விளக்கம். அந்த துக்காராம் அபங்கம் என்ன சொல்லுகிறது என்றால், முக்கியமா மௌனத்தின் ஒரு உன்னதத்தை சொல்லுகிறது. அந்த மௌனத்தின் உன்னதமும் குடும்ப வாழ்க்கையில் சொல்லப்படுகிறது. குடும்ப வாழ்க்கையில் இருக்க இருப்பவன் மௌனத்தில் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, எந்த இடத்தில் மௌனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. எந்த இடத்துலன்னா ரெண்டே இடத்துல. யாரையும் குடும்பத்தில் நீ புகழ்ந்து விடாதே, அங்கே மௌனமாக இருந்து விடு. யாரையும் குடும்பத்தில் இகழ்ந்து விடாதே, அங்கேயும் மௌனமாக இருந்து விடு. உடனே டவுட் வந்துடும், என்னடா அப்ப புகழவும் கூடாது இகழவும் கூடாதுன்னா அப்ப நாங்க மௌனமாவே கடைசி வரைக்கும் வாழ்ந்துடவா? இல்ல, நீ பேசிக்கலாம், மௌனத்தை கலைக்கலாம். எங்கே அப்படின்னா, ஒரு ஹரிப்பாட்டை பாடு, இல்ல பிரம்மத்தை பத்தி பேசு அப்படிங்கிறத விட நாங்க லௌகிக்க வாழ்க்கைக்கு அதை மாத்திக்கிறோம் அப்படின்னா, பொது விஷயங்களை பற்றி பேசு, பர்சனல் விஷயங்களை பத்தி பேசாதே. அதுதான் அதோட அர்த்தம். அப்ப அங்கே நீ மௌனமாக இரு அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, உடனே கேள்வி எழும், புகழும் இகழும் இல்லை என்றால் எப்படி வந்து என்கரேஜ்மெண்ட் கிடைக்கும், அப்புறம் டிஸ்கரேஜ்மெண்ட் கிடைக்கும், எப்படி நாங்கள் திருந்துவது, ஒரு கிக்கு வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி தான் வரும். அது வந்து கிக்கு எங்க அப்படின்னு யோசிச்சு பார்த்தா கிளீனா தெரியும். ஒருவனை ஒருவன் புகழ்வதனால கிக்கு வருவதில்லை, இகழ்வதனாலும் கிக்கு வருவதில்லை. புகழ்வதனால் அவனுக்கு கிக்கு வருவதில்லை, இகழ்வதனால் இவனுக்கும் கிக்கு வருவதில்லை அப்படிங்கிற ஒரு உண்மையை புரிஞ்சுக்கணும். சரி, அது புகழும் இகழும் இல்லாமல், அது எப்படி ஒருவருக்கு ஒருவரும் புகழும் இகழும் இல்லாமல் நாம வந்து காலத்தை வந்து சுகமாக கடத்துவது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள். அப்ப நாங்க வந்து இப்ப படிக்கிற காலத்துல பசங்க இன்னைக்கு எல்லாம் செல்போன் வச்சிருக்காங்க. அப்ப அன்னைக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு சாவடி இருக்கும், இல்லை ஒரு வாசக சாலை இருக்கும். அங்க பத்து பசங்க உட்காந்துருப்போம். லீவு, செமஸ்டர் லீவு, இல்லை முழு பரீட்சை லீவு, படிக்கிற வேலை இல்லை. அப்ப திட்ட திட்ட நைட்டு ஒன்பது ஒன்பதரைக்கு ஒரு நாலஞ்சு பேர் பேச ஆரம்பிச்சாங்கன்னா பன்னெண்டு ஒன்று ஒன்றரை ஒன்று ஒன்றரைக்கு தான் அது முடியும் பேச்சை. நான் ஸ்டாப்பா கலகலன்னு. இத்தனை பேச்சுகளுக்குள்ளும் அங்கே பெர்சனல் விஷயம் இருக்காது. ஒன்று ஸ்போர்ட்ஸ்ல இருக்கும், கிரிக்கெட்டு, டெண்டுல்கரு, இல்ல ஃபுட்பாலு, இல்ல ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் காரசாரமாக போய் கொண்டிருக்கும், இல்ல அரசியலை பற்றி காரசாரமாக போய் கொண்டிருக்கும், இல்ல பொது விஷயங்களை பற்றி காரசாரமாக போய் கொண்டிருக்கும்.
இந்த மாதிரி விஷயங்கள் தான் அங்க வந்து மெயினா சப்ஜெக்ட் போய்கொண்டிருக்கு. நீ சூப்பரு, நீ வேற லெவலு, நீ எல்லாம் எப்படி இருந்தேன்ட்டு ஒருவனுக்கு ஒருவன் அங்க புகழ்வதும் இல்லை. ஏ நீ தப்புடா, நீ திருந்தணும்டா, நீ இப்படி இருந்தா வே வேலைக்கு ஆக மாட்ட, நீ உதவ மாட்ட, அப்படி எவனா சொன்னானா அந்த கூட்டத்துல அவனை சேர்க்கவே மாட்டான். ஆரம்பிச்சிட்டான்டா அப்படி இன்னைக்கு சொல்றானுங்கல்ல இந்த பூமரங்கில். ஏன் பூமரங்கில்னு சொல்றான் எனக்கு புரியல. அறிவுரை சொல்ல ஆரம்பிச்சிட்டாலே அப்படி இரிட்டேட் ஆகுது. அப்ப அறிவுரை என்பது இரிட்டேட்டை தரக்கூடியது. அப்ப நீ வந்து நான் இகழ்கிறேனுங்கிற பேர்ல வந்து நீ இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் குற்றம் சாட்டி இது தப்பு, நீ அறிவுரைன்னு ஏமாத்திக்கிற. அதாவது துக்காராம் சொல்றது இகழ்ச்சிப்பா, அவனுக்கு இரிட்டேட் ஆயிடும். சோ அப்ப வந்து இரிட்டேட் ஆகுது, பசங்களுக்கே இரிட்டேட் ஆகுது. அப்ப மனைவிக்கு, நம்ம அப்பா அம்மாக்கு, இந்த குடும்பத்துல இருக்குன்னா எவ்வளவு இரிட்டேட் ஆகும். சோ அப்ப இரிட்டேட் பண்ணக்கூடியது அங்க எவன் அப்படி அறிவுரை சொல்பவன் இருந்தாலும் அவனை பூமரைக்குன்னு சொல்லிட்டு அவனை கூட்டத்துல சேர்க்க மாட்டானுங்க. அப்ப கூட்டத்துல பொது சினிமாவை பத்தி பேசு, விளையாட்டை பத்தி பேசு, அரசியலை பத்தி பேசு, பொது விஷயங்களை பத்தி பேசு. அங்கே காரசார விவாதம் நடக்கும், சண்டை நடக்கும். இந்த நடிகன் தான் உச்சம், அந்த நடிகை தான் உச்சம், அரசியல்ல இந்த தலைவர் தான் உச்சம், இந்த தலைவர் தான் உச்சம் அப்படின்னு. ஆனா அதுல யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, எப்போதும் போல அந்த ஃப்ரெண்ட்ஷிப் நீடிக்கும். ஆனா எப்ப பர்சனலா உள்ள கொண்டு வந்துட்டானா அன்னைக்கு அந்த மீட்டிங் டோட்டலா கொலாப்ஸ். அது ஆக்கப்பூர்வமா நல்ல விஷயமா கெட்ட விஷயமா அந்த மீட்டிங் கொலாப்ஸ். அவர்களுக்குள்ள இருக்கும் அந்த நட்பு தன்மையில் விரிசல் ஏற்படுகிறது. அப்ப அங்க இருக்கிற அந்த நாலு பேர் அஞ்சு பேர், இந்த குடும்பத்துல நாலு பேர், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல நாலு பேர் இருக்கும். அதே அஞ்சு பேர் அந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறவன் ரெண்டு பேர் வந்து சண்டை போட்டுக்கிறான், நீ புகழ்றான் இகழ்றான். எதுக்கு? அந்த சண்டையில மீதி மூணு பேரும் சமாதானப்படுத்தவே டைம் சரியா போயிடும். அப்ப அந்த விஷயம் வந்து சுமூகமாக என்டர்டெயின் பண்றது, குடும்பம் என்டர்டெயின் பண்றது. நீங்க அப்படியே மாறி மாறி இந்த நேற்று கிளாஸ்ல கூட சொன்னோம், லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் பண்ணி ரெண்டு வருஷம் ஆகுது. கிளாஸ்ல வந்து உக்காந்துருக்காங்க. அவ வந்து சொல்றா, இவன் இப்படி பண்றான், அவன் அப்படி பண்றான் ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்டா வருது. அதுல ஒரு கம்ப்ளைண்ட் வந்து, நேத்து ஒரு பையனை போய் அடிச்சுட்டு வந்துட்டான், ஆஹ் அதனால வந்து எங்களுக்கு அவனுக்குள்ள சண்டை. என்ன சண்டை? நீ ஏன் அடித்தாய், எப்படி அடிக்கலாம், நீ வந்து நாளைக்கு நீ அடிச்சுட்டு போயிட்டேன்னா உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா யார் பாப்பா, இது வந்து அழகா, இது வந்து இது வந்து கோழைத்தனம், நீ பிரச்சனைகளை பற்றி நீ யோசிக்க மாட்டேங்கிறாய், உன்னை நம்பியே ஒருத்தி இருக்கிறாளே அவளை பற்றி நீ சிந்திக்க மாட்டேங்கிறாய், காதலிக்கும் போது என்னை கண் போல் வைத்து காப்பேன் என்று கண்ணை இமை காப்பது போல் காப்பேன் என்று சொன்னாயே அப்படின்னு சொல்லி பயங்கர பிரச்சனை.
உடனே அவன், இல்ல நான் நியாயத்துக்காக தர்மத்துக்காக இப்படியே விட்டோம்னா அவன் வந்து மேலே ஏறி உக்காந்துருவான், நான் கோழை அல்ல, அவனை ரெண்டு தட்டு தட்டினால்தான் அடங்குவான், நீ ஏன் கவலைப்படுகிறாய், நான் நியாயத்துக்கு தானே சென்றேன். ஆக இது வந்து ரெண்டு பேருக்கும் கோரலாகி இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க இந்த இந்த அறிவுரையில. அப்ப அந்த பொண்ணை ஒரே ஒரு கேள்வி கேட்டேன், ஏம்மா லவ் பண்ண, ஏம்மா கல்யாணம் பண்ண? என்ஜாய் பண்றது. இல்ல நல்லா யோசிச்சு பாரு, நீ ஏன் லவ் பண்ண, ஏன் கல்யாணம் பண்ண? என்ஜாய் பண்றதுக்கு. ஆனா நீ இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க, நீ ஏன் லவ் பண்ண அப்படின்னு கேட்டா என்னவனை திருத்துவதற்கு. நீ ஏமா லவ் பண்ண? என்னவனை முன்னேற்றுவதற்கு, என்னவனை வழிக்கு கொண்டு வர்றதற்கு, என்னவனை எனக்கு அடிமையா வைத்திருப்பவனுக்கு அப்படின்னு ஒவ்வொரு வரியா டெபினிஷன் கொடுத்துட்டு வர்றேன். உன்னுடைய ஆக்ஷன் எல்லாமே என்ன இருக்குன்னா அதுல ஒரு வரி கூட என்ஜாய்மெண்ட்னு இல்லை. அவனை திருத்தி விட வேண்டும், அவனை முன்னேற்றி விட வேண்டும், அவனை மாற்றி விட வேண்டும், அவனை வந்து நல் ஒழுக்கமாக மாற்றி அமைக்க வேண்டும். இப்ப நல்லொழுக்கவனை மாற்றி அமைக்கிறதுக்காம அவனை லவ் பண்ண, அவன் தீ ஒழுக்கமா இருந்தான். இப்ப நீ இப்ப வந்து அவனை நல்ல ஒழுக்கமா மாத்த போற, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணதுக்கு முழு ரீசனே அவன் கூட என்ஜாய் பண்ணணும். ஆனா என்ஜாய்மெண்ட்டுங்கிறது ஒரு வார்த்தை மட்டும் இல்ல, மாறி மாறி குற்றம் சொல்லி நான் உன்னை செதுக்கிறேன், நீ என்னை செதுக்கிறாய் அப்படின்னு மாறி மாறி செதுக்கி கொண்டு கஷ்டப்படுகிறீர்கள். இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நம்மால அப்படி புகழ்ந்தான் உன்னை லவ் பண்ணும்போது, நீ தான் என் தேவதை, நீ இந்த ராவணன் புகழ்ந்தால நீ வந்து என்னை ஆட்சி செய்வாயாக, நீதான் எனக்கு தாயும் தந்தையும் அனைத்து உறவுகளும் அப்படின்னு போட்டு தள்ளி ஏறி உட்கார வச்சிட்டான். இப்ப நீ வந்து தாய் வேலை பாக்குற, தந்தை வேலையை பாக்குற, அண்ணன் வேலையை பாக்குற, வாத்தியார் வேலையை பாக்குற. ஏன்னா ஒன்னு அப்படிதான் அவன் சொன்னான் புகழ்ந்து. அப்ப அவன் புகழ்ந்ததின் விளைவு இவ வந்து செதுக்க ஆரம்பிச்சிட்டா. அப்ப ரெண்டு பேருக்குமே அங்க எது கல்யாணம் பண்ணோம்? என்ஜாய் பண்றதுக்கு. என்ஜாய்மெண்ட் இல்லையே, திருத்துறேன், முன்னேற்றுறேன், மாற்றுறேன், அவனை வந்து நல்வழிக்கு கொண்டு வர்றேன், இதுக்காம கல்யாணம் பண்ணா? ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு அவனை திருத்த வேண்டும் என்பதற்காக கல்யாணம் செய்கிறேன் அப்படின்னா, இந்த ஒரு படத்துல வந்து எம்ஜிஆர் வந்து ஒரு அஞ்சு கைதிகளை வந்து வீட்டுக்குள்ள கொண்டு வந்துச்சு அவனை திருத்துவதற்கு பெரும் முயற்சி எடுப்பான்னு ஒரு படத்துல வரும். இப்ப அந்த மாதிரி நீ கல்யாணம் பண்ணி இவனை திருத்தணும். அப்படி யாராவது கல்யாணம் பண்ணுவோமா? எல்லாம் என்ஜாய் பண்றதுக்காக நம்ம கம்ப்ளைண்ட் கன் பண்ணோம். அப்ப என்ஜாய் பண்ணணும்னா நீ பர்சனலா விட்டுரு. அவன் பர்சனலா டச் பண்ணா எகிர்றான்ல, அப்ப வர்றானா என்ன பண்றான், என்ன என்ஜாய்மெண்ட்டுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், எப்படி இருந்தா நமக்கு என்ஜாய்மெண்ட் இருக்குன்னு யோசிக்கிறத விட்டு நீ இந்நேரம் சண்டை போட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அப்ப இந்த நான் இந்த செதுக்குற வேலை இந்த இதுதான் வருது. அதான் அவர் வாயை மூட சொல்றாரு. இந்த புகழ் இகழ், நீ சூப்பர்ல, நீ இவ்வளவு நல்லவளே, நீ ஏன் இப்படி இருக்கலாம், நீ நல்லவளே, நீ ஏன் இப்படி இருக்கலாம், புகழ்றான் அப்புறம் மறுபடியும் இகழ்றான். இந்த ரெண்டு நடந்துச்சுன்னா அங்கே என்ஜாய்மெண்ட் இருக்காது. சோ கடைசியில நோக்கம் கெட்டு போயிருது. அப்ப நோக்கம் கெடாமல் இருக்க வேண்டும் என்றால் பர்சனலா மா பேசாத, பர்சனலா பேசி என்ன ஆக போகுது? அப்ப ஜாலியாக இருந்தா எல்லாம் சரியா போகுது. அப்போ உதாரணத்துக்கு அவன் வந்து சண்டை போட்டு வந்துட்டான் அப்படின்னு சொன்னாங்க. நான் கேட்டேன், லவ் பண்ணி ரெண்டு வருஷம் கல்யாணம் ஆகி என்னைக்காவது ஒரு நாள் உன்னே சண்டை போட்டு அடித்துள்ளானா? இல்லை, என்ன அடிச்சதே இல்லை. நான் வேணா கையை ஓங்கி ஒரு தடவை அடிச்சிருப்பேன், அவன் என்ன அடிச்சதே இல்லை. அப்போ என்ஜாய் பண்ண வந்த பொண்ணு அதை எப்படி எடுத்திருப்பான்னா, இவன் கோபக்காரன், முன்கோபி, அவன் டென்ஷன் ஆனா அடுத்தவனை கை நீட்டி விடுவான், இப்படிதான் கை நீட்டி இருக்கான். ஆனா என் மீது இது நாள் வரைக்கும் நான் எவ்வளவு தப்பு பண்ணியிருக்கேன், எவ்வளவு அவனுக்கு கோபத்தை ஏத்தி இருக்கேன், நான் எவ்வளோ அவனிடம் கோபித்துக் கொண்டிருக்கிறேன், அவனுக்கு எவ்வளோ அறிவுரை சொல்லி கொண்டிருக்கிறேன், அவனை கட்டுப்படுத்துகிறேன், அவனை பொசஸ் செய்கிறேன். அப்படி இருந்தும் அவன் என் மீது கோபப்பட்டு கையை ஓங்கவில்லை. ஆகா என்ன லவ் அப்படின்னு யோசிச்சிருந்தா நம்ம என்ஜாய் பண்றதுக்கு கல்யாணம் பண்ணணும்னு அர்த்தம். ஆனா திருத்துறதுக்கு கல்யாணம் பண்ற மாதிரி நீ பண்ணிட்டு இருக்க. இப்ப திருத்துனா வேலைக்காதுன்னா ரெண்டு பேரும் மாறி மாறி திருத்துனா, ஆனா இது குடும்பத்துக்குன்னு அவர் சொன்னாரு துக்காராம். இதே குரு சிஷ்ய குரு சிஷ்ய உறவு என்பது வேற. அது என்னன்னா, ஒருவன் என்னை செதுக்குன்ட்டு தன்னை ஒப்படைக்கிறான், அவனும் நோகாம செதுக்குறான், ஆனந்தமா செதுக்குறான். அங்க சில விஷயங்களை கோட் பண்ண வேண்டியது வரும். ஆனா இங்க குடும்பத்துல என்ஜாய் பண்றதுக்கு போற, ஜாலியா இருக்க போற, சந்தோஷமா இருக்க போற, இதுல ஏன் இத்தனை பிரச்சனை? அப்ப சைக்காலஜிக்கலா அவர் சூப்பரா துக்காராம் கண்டுபிடிச்சிருக்காரு. இந்த புகழ்ச்சியும் இகழ்ச்சி, புகழ்ந்துடா அடிக்ட் ஆயிடுறா, அடிக்ட் ஆன பிறகு அவ பொசஸ் பண்ணுவா, அதை ஏறி உக்காந்து தலையில உட்காந்து ஒன்ன செதுக்குவா. அப்போ புகழாதே இகழாதே. அப்ப புகழ்ச்சியும் இகழ்ச்சியும் இல்லாமல் வேற என்ன வேணா பேசலாமே. எத்தனை விஷயங்கள் இருக்குல்ல, ஃப்ரெண்ட்ஸ் உட்காந்து பேசினாங்களே, எத்தனையோ விஷயங்கள் இருக்க, அதெல்லாம் பேசாம மாறி மாறி ரெண்டு பேரும் செதுக்குறதுக்கே டைம் ஆயிட்டு இருந்ததுன்னா, அதான் ஷார்ட்ஸ் ஃபுல்லா அப்படிதான் வருது. அவ விளையாட போனா விளையாட விட மாட்டா, இவன் போய் சொல்லிட்டு போனா ஒரு நாள் பார்ட்டிக்கு போனா விட மாட்டா. அப்ப இவனை கண்ட்ரோல் பண்றதுக்கும் இவனை கட்டுப்படுத்துவதற்கும் இவனை முன்னேற்றுவதற்கும் இவனை செதுக்குவதற்கும் தான் நான் திருமணம் செய்தேனா அப்படிங்கிற மாதிரி வந்துருது. இப்படி இருந்தா ரெண்டு பேரும் மாறி மாறி செதுக்கிட்டு இருந்தாங்கன்னா கஷ்டம் மட்டுமே மிஞ்சும். ஆனால் புகழ் வரும்போதும் இகழ் வரும்போதும் மௌனமாகிவிடு. அதுக்கப்புறம் எதை பேசி வேண்டுமானாலும் பேசு. அவர் சொன்னது துக்காராம் பாணியில நீ ஹரிப்பாட் பாடு, நீ ஞானேஸ்வரி படி, இல்ல பரபிரம்மத்தை பாடு, நாம சங்கீர்த்தனம் பண்ணு, கீர்த்தன் பண்ணுன்னு அவர் சொல்லிட்டாரு. அவருக்கு அதுல இன்ட்ரெஸ்ட். அப்புறம் உனக்கு வேற எதுல இன்ட்ரெஸ்டோ அதை பத்தி பேசலாம். ரெண்டு பேருக்கு இன்ட்ரெஸ்ட் உள்ள ஒரு சப்ஜெக்ட் இருக்கும், அதை பத்தி பேசலாம். இல்ல ரசிக்கலாம். படத்துல ஒரு சீனை வந்து ரெண்டு பேரும் ரசிக்கலாம். அந்த படத்துல அந்த படத்துலயும் பர்சனலா கொண்டு வருவானுங்க. படம் பார்த்து நீ இப்படிதானே, உன்னதான் சொல்றேன், நீ இப்படிதான் இருக்க, நான் அப்படிதான் இருக்கேன். படத்தை கூட ஒழுங்கா பா பர்சனத்தை படத்துல கொண்டு போய் பர்சனல் நுழைப்பான். வேலை முடிஞ்சது, படமும் ரசிக்க முடியாது. எங்கெல்லாம் வந்து பர்சனல் நுழையுதோ அங்கெல்லாம் ரசிக்க முடியாது என்பதை சூப்பரா துக்காராம் சொல்லியிருக்காரு. துக்காராம் அதான் பண்ணியிருக்காரு, அவர் வாழ்ந்து பார்த்து சொல்லியிருக்காரு. அதனால்தான் ஜீஜாபாய் அடிக்ஷனாவே இருந்திருக்காரு அப்படின்னு புரியுது. ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர்.